Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போறோம்னா, பொய்யரசனோட ட்ராமா பற்றி தான் பேச போகிறோம். பொய்யரசனுமே நம்ம காயத்ரி அம்மையாரும் போடுறது பூரா வலைதளத்துக்கு வருமானத்துக்கு வேண்டி எல்லாமே ட்ராமா தான். ஏன்னா இது ட்ராமா நான் சொல்கிறேன்னா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம காயத்ரி அம்மையாரோட அம்மா வீட்டில் போய் ஒரு ட்ராமா போட்டிருப்பாங்க. அத்தை நீங்கள் சொல்லுங்கள் அத்தை, நாகரிகமாக உடை அணி சொல்லுங்கள், எங்கே போனாலுமே நைட்டி போட்டு வீடியோ போடுறாங்க, எல்லா சப்ஸ்கிரைபரும் நம்மக்கிட்ட கேட்குறாங்க, இவங்களுக்கு எத்தனை சுடிதார் இருக்குது, எத்தனை சாரி இருக்குது, எதுவுமே நாகரிகமாக உடை அணிந்து வீடியோ போடுறதில்ல அப்படின்ட்டு ஒரு ட்ராமா. அந்த அம்மாவும் அப்படியே வலைதளத்தில் ஒரு ட்ராமா யார் ஆர்டிஸ்ட் யாருன்னு வரனா, நம்ம காயத்ரி அம்மையார் மாதிரி ஒரு ட்ராமா ஆர்டிஸ்ட்டை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்போ அடுத்த நாள் எப்பவும் போல் நார்மலாக சுடிதார் அணிந்து வீடியோ போட்டிருப்பாங்க. பரவாயில்லையே, இவங்க சப்ஸ்கிரைபர்லாம் பாராட்டியிருப்பாங்க. ஆனால் அது அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான், அதுக்கப்புறம் தலைகீழாக மாறி போச்சுன்னு வச்சுங்க. அப்புறம் எப்பவும் போல் பொய்யரசன் மளிகை சாமான் வாங்க போகிறாரு. எல்லா வீட்லேயும் நான் வீட்டுக்கு தேவையான பொருள் மளிகை சாமான் எதில் வாங்குவாங்கன்னா, கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த வருமானத்தில் வாங்குவாங்க. நம்ம பொய்யரசன் தான் சே, இவருக்கு தான் டைம் இல்லையே, பிக் பாஸ் பார்க்குறதுக்கு டைம் இல்லை, இப்போ சினிமா டவுன்லோடு வச்சு படம் பார்க்குறதுக்கு டைம் இல்லை. ஏன்னா இவர் ஒரு கடினமான உழைப்பாளிவே. இந்த மாதிரி ஒரு உழைப்பாளிவே நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. ஒரு ஆள் சொல்கிற பேச்சை பாருங்கள், எனக்கு பிக் பாஸ் பார்க்குறதுக்கு டைம் இல்லைங்க, எனக்கு படம் பார்க்குறதுக்கு டைம் இல்லை, எனக்கு தூங்குறதுக்கு டைம் இல்லை. அதாவது உழைக்கிறத பற்றி சொன்னால் பரவாயில்ல, பிக் பாஸ் இந்த மாதிரி ஒரு நாலேஜ் இல்லாத பர்சன் எங்கேயாவது பார்ப்பீங்கன்னு கேட்டால் எங்கேயும் பார்க்க முடியாது. நேற்று எப்பவும் போல் மளிகை சாமான் வாங்குறாரு. அந்த மளிகை சாமான் வாங்குறதுக்கு அந்த அம்மையார் எப்படி போகிறான்னு பார்த்துங்க. நைட்டி உடை அணிந்து தான் போயிட்டுருக்குறாங்க. அதையும் வந்து ஒரு கணவர் வீடியோ எடுக்கிறாருன்னா எப்படின்னு பார்த்துக்குங்க, எவ்வளோ ஒரு நாலேஜுன்னு பார்த்துக்குங்க. பக்கத்தில் அந்த கடைக்காரர் மேலேயும் கீழேயும் பார்ப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கடை வீதிக்கு போகும்போது நாகரிகமாக உடை அணிந்து போகணும். இந்த அம்மா ஹாஸ்பிட்டல் போகிறதா இருந்தாலும் சரி, பஸ் ஏறி போகிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி நீங்களே பார்த்துக்குங்க. அதில் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, கமெண்டில் சொல்லியிருப்பாங்க. மொத்தத்தில் இவங்களுக்கு நல்ல கமெண்ட் நீங்கள் நல்ல மானே தேனே கமெண்ட் பண்ணிங்கன்னா இளவரசன் வாயில் வர்றது சாமி ஓகே சாமி ஓகே தங்கம் அப்படிம்பாரு. ஏதாவது ஆப்போசிட்டாக கமெண்ட் பண்ணின்னு வச்சுங்க, கெட்ட வார்த்தையில் திட்டி வீடியோ போட்டிருப்பார். ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பெண்ணை கேட்கக்கூடாத கெட்ட வார்த்தையில் திட்டி வீடியோ போட்டிருப்பார். அது வேறு விஷயம். அப்புறம் இவர் ஒரு இடம் வாங்க போனார் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. அப்போ தான் சில விஷயங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சுது. என்ன தெரிஞ்சுதுன்னா, 6 மாதத்துக்கு முன்னாடி சென்னை போனாங்க, நாங்கள் இடம் வாங்கிட்டோங்க, இப்போ அந்த இடம் வந்து ப்ரொமோஷன் ஆமாம். பார்த்துங்க, இவங்க ப்ரொமோஷன் பண்ணுற வீடியோவெல்லாம் எப்படின்னு பார்த்துக்குங்க. இப்போ தான் அந்த விஷயமே பொய்யரசன் பற்றி தெரிஞ்சுது. ஆக மொத்தத்தில் இவங்கக்கிட்ட எந்த இடத்துலையுமே உண்மை கிடையாது, எல்லாமே பொய் தான். பொய்யை சொல்லித்தான் வலைதளத்தில் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க.
அப்புறம் 2 நாளைக்கு முன்னாடி அந்த அம்மாவை அத்தனை கெட்ட வார்த்தை பேசியிருப்பாங்க. இப்போ வந்து எப்பவும் போல் சிரிச்சுட்டு பானிபூரி, போண்டா, பஜ்ஜி இதை பற்றி சாப்பிட்டு அந்த விஷயத்தெல்லாம் மறந்துருப்பாங்க. பொதுவாக ஒரு மனைவி கெட்ட வார்த்தை திட்டினாலே அந்த மனைவி அவங்க கூட சண்டை பிடிச்சிட்டு ஒரு 6 மாதமோ இல்லை ஒரு வருஷமோ அதுக்கப்புறம் தான் வருவாங்க. இந்த அம்மாவுக்கு அடுத்த நாள் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. இதுலேருந்து என்ன தெரியுது? இவங்க போடுறது எல்லாமே ட்ராமா தான். மொத்தத்தில் நம்ம இளவரசர் எந்த இடத்துலையும் உண்மையானவா இருந்ததே கிடையாது. கேட்டால் ரியாலிட்டி சேனல். உதாரணத்துக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நேற்று இந்தியா குட்டின்னு ஒரு சேனல் இருக்குது. 6 லட்சம் 600K, 6 லட்சம் சப்ஸ்கிரைபர் தான் இருக்குது. ஒரு குக்கிங் வீடியோ போட்டிருப்பாங்க. மருமக, மாமியார், 2 குழந்தைங்க. நைட்டில் அவங்க வீட்டில் சிம்பிளாக தோசை சுடுறது, பொடி தோசை சுடுறது, இது ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. ஆனால் வெறும் 5 ஹவர்லேயே 50,000 வியூஸ் போயிருக்குது. ஆனால் நம்ம பொய்யரசன் வீடியோ ஒரு 50,000 வியூஸ் போகணுன்னா 2 பேர் கடுமையாக கண்டபடி திட்டி சண்டை பிடிச்சா மட்டும்தான் முடியும். இதுதான் அவங்க சேனலுக்கு இவங்க சேனலுக்கு உள்ள டிஃப்ரெண்ட்டு. ஆனால் நம்ம பொய்யரசன் சேனலில் 13 லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு இருக்கிறாங்க. இந்தியா குட்டி சேனலில் 6 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. அது எப்படி அவங்களுக்கு மட்டும் வியூஸ் போகுதுன்னா, அவங்க போடுறது விதவிதமான கண்டென்ட்டு, பொய்யை பேச மாட்டாங்க. இங்கே உட்காந்துட்டு இடம் வாங்குகிறோம், அந்த 39,000த்துக்கு இடம் இருக்குது, 60,000த்துக்கு இடம் இருக்குது, கிரையம் பண்ணி தர மாட்டேங்கிறேங்க, பூரா ட்ராமா போட்டு அப்புறம் சென்னையில் இடம் வாங்கிட்டோம், அதை கேட்டால் இப்போ ப்ரொமோஷனு. இதுதான் இவங்க சேனலில் உள்ள பொய் பித்தலாட்டம். இப்படி இருந்தால் யாருமே பார்க்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட நம்ம பொய்யரசன் சேனலில் பார்க்குற ஒரு அடிமை கூட்டம் இருக்குது, அவங்க மட்டும்தான் இவங்க சேனல் பார்க்குறாங்க. அப்புறம் இவர் ப்ரொமோஷன் பண்ணுற சேனல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஏதோ ஒருத்தரோ 2 பேரோ ஒரு 10 பேரோ 100 பேர் தான் பார்க்குறாங்க. 13 லட்சம் பேர் பார்க்குறாங்கன்னா அது பொய்யரசனோட சேனல்லே பார்க்க மாட்டேங்கிறாங்க. அவங்க சேனலில் பார்ப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. தனித்திறமையால் வந்து ஒரு ஆள் சேனல் உருவாக்கணும். யூடியூப் வந்து எதுக்கு இருக்குன்னா, தமிழக கலை நிகழ்ச்சிகள், பரதநாட்டியம், இதுக்கு தான் யூடியூப்பில் யூடியூப் CEO 200 கோடி இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாரு. அதை விட்டு போட்டு கெட்ட வார்த்தை பேசிட்டு சண்டை பிடிச்சிட்டு ட்ராமா போடுறதுக்கு வலைதளம் கிடையாது. அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது நம்ம பொய்யரசன் தான். ஏன்னா இவர் பொய்யரசன்னா இவர் அக்காவையே அக்காவையேன்னு சொல்லிட்டு ஒரு பித்தலாட்டம் போட்டுக்கிறாரு. அதை பற்றி சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அதெல்லாம் கிடையாது, அக்காவையனே கிடையாது. அவருக்கு ஆல்ரெடி ஒரு மேரேஜ் ஆயிடுச்சு, இது 2வது மேரேஜ் தான். அதை எந்த இடத்துலையும் சொல்ல மாட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் எப்பவும் போல் நேற்று வீடெல்லாம் க்ளீன் பண்ணி, எல்லா வீட்லேயும் என்ன பண்ணுவாங்க, வீடு க்ளீன் பண்ணி தான் பண்ணுவாங்க. இந்த அம்மா வருஷத்துக்கு ஒரு நாள் தான் இப்படி பண்ணுதாட்டுக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா வீடெல்லாம் க்ளீன் பண்ணி ஓவர் பில்டப் போட்டுருப்பாங்க நேற்று. அப்புறம் எப்பவும் போல் பட்டையை போட்டு போகிறாரு. 2 நாளைக்கு முன்னாடி கெட்ட வார்த்தை பேசுறது, அதுக்கப்புறம் ஆன்மீகம், கெட்ட வார்த்தை பேசுறது ஆன்மீகம். இவங்களுக்கு ஆன்மீகம் எது இருக்குன்னா பார்ட் டைம் இதுக்கு தான் இருக்குது.
அவங்க சப்ஸ்கிரைபர் சூப்பருங்க, அருமைங்க அப்படிம்பாங்க. அவங்க சப்ஸ்கிரைபருக்கு என்றைக்குமே அறிவு இருந்து இருக்க போகிறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. இவர் என்ன சொன்னாலும் நம்புறாரு. சென்னையில் ஒரு இடம் வாங்கியிருப்பான்னு சொல்லிட்டு இத்தனை நாள் நம்பிட்டு இருந்தாங்க. இப்போ அது ப்ரமோஷன் ஆமாம். இளவரச பொய்யரசன் என்ன சொல்கிறாருன்னா, அந்த இடத்த ஓனர் அப்படி தான் சொல்லியிருக்கிறாட்டுக்குது. மொத்தத்தில் இவர் இலவசமாக மளிகை சாமான் வாங்கினாலும் சரி, கார் வாங்குறதாலும் சரி, அடுத்தது சொந்த இடம் வாங்குறதாலும் சரி, இவர் உழைச்செல்லாம் வாங்க மாட்டார், எந்த காலத்தில் வாங்க மாட்டாருன்னு வச்சுக்கோங்க. கேட்டால் என்ன சொல்லுவார், ஒரு யூடியூப்பில் உட்காந்துட்டு வீடியோ எடுங்க, வீடியோ எடுக்கிறதுக்கு எவ்வளோ சிரமம், வியூஸ் கொண்டு வர்றது எவ்வளோ சிரமம், ஃபேஸ்புக்லேயுமே இன்ஸ்டாகிராம்லேயுமே வீடியோ வியூஸ் கொண்டு வரதுக்கு எவ்வளோ சிரமம் அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி ஒரு நாலேஜ் இல்லாத பர்சன் நீங்கள் எங்கேயா பார்க்க முடியுங்களா? இது வந்து உழைக்கிறதுல சொன்னால் பரவாயில்ல. பார்ட் டைமாக நாங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறோங்க, அது வந்து நாங்கள் ரன் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க, மீதி டைம் நாங்கள் உழைக்கிறோங்க அப்படின்னு சொன்னால் எல்லோரும் பாராட்டுவாங்க. இதில் வந்து பில்டப், ஓவர் பில்டப்பு, ரெண்டு பேரும் ஓவர் சீன். இதுதான் இவங்க. ஏன்னா பொங்கல் வருது, தமிழ் புத்தாண்டு வருது, வெட்டிங் டே வருது, இதுக்கெல்லாம் வருமானம் வரோன்னா இந்த மாதிரி பொய்யை சொல்லிவிட்டு வீடியோ போட்டு வருமானம் பார்க்கணும். இதுதான் இவங்க சேனல். ஆனால் நான் சொல்கிறேன் மித்த சேனலில் அப்படியெல்லாம் கிடையாது, கேஷுவலாக இருக்குங்க. மொத்தத்தில் இவங்க ட்ராமாவை இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே நிறுத்த போகிறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தைய வச்சு தான் வருமானம். அது அந்த குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுற இடம் பாருங்க, வாஷ் பேசின். வாஷ் பேசினில் யாராவது சாப்பாடு ஊட்டுவாங்களான்னு கேட்டால் இவங்க மட்டும்தான் ஊட்டுவாங்க.